புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். புனர்பூச நட்சத்திரம் 1 2 3 பாதத்தில் நீங்கள் பிறந்தீங்கன்னா நீங்கள் மிதுன ராசியில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். புனர்பூச 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க கடகராசியில் பிறந்திருக்கீங்க. நம்ம இங்கே நீங்கள் எந்த ராசியில் வேணாலும் பிறந்துருங்க, மிதுனத்தில் பிறந்தாலும் சரி கடகத்தில் பிறந்தாலும் சரி, இங்கே நம்ம ராசி பலன் பார்க்கல, நட்சத்திர பலன் மட்டும்தான் பார்க்குறோம். ஒருவேளை நீங்கள் ராசி பலன் வேணுங்கிறவங்க என்னுடைய அபிராமி சேகர் யூடியூப் சேனலை பாருங்கள். இங்கே புனர்பூச நட்சத்திரம் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும் இதுதான் பார்க்கணும். இந்த வருஷம் பார்க்கும்போது மேஜராக என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி இருக்குன்னு பார்த்தால் ஜூன் ஃபஸ்ட்டு வீக்கில் குரு பகவானுடைய பெயர்ச்சி இருக்குது. இந்த வருஷம் கடைசியில் டிசம்பரில் ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. குரு பகவான் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியிலேருந்து கடகராசிக்கு போகிறார். ஏற்கனவே ராகு கும்பராசிலையும் கேது சிம்மராசிலையும் இருக்காங்க. கோச்சாரத்தில் மீன ராசியில் சனி பகவான் இருக்கார். ஆக குரு சனி ராகு கேது இந்த வருஷம் எங்கெல்லாம் இருக்காங்க, அவங்களுடைய பார்வை பலன் என்ன, அவங்க எந்தெந்த நட்சத்திரத்தில் சஞ்சரித்து நமக்கு என்ன பலன்களை கொடுக்க போகிறாங்க, இதை அத்தனை கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த வருஷம் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுங்க. ஒரு கிரகம் நமக்கு நன்மையை செய்கின்ற பொழுது அதே கிரகம் ஏதோ ஒரு தீமையும் நமக்கு செய்யும். எல்லா கிரகம் நன்மையை மட்டுமே செய்யும் அப்படிங்கிறது இல்லை. அதே போல் ஒரு கிரகம் நமக்கு தீமையை செஞ்சிச்சுன்னா இன்னொரு கிரகம் ஏதோ ஒரு விதத்தில் வேற ஒரு நன்மையை செய்யும். இதுதாங்க கிரகத்தினுடைய தன்மை. அந்த அடிப்படையில் இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்குது? புனர்பூஷம். புனர்பூஷம்னாலே நீங்கள் தெரியும், குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் அனுகூலத்தில் அனுக்கிரகத்தில் பிறந்தவங்க. அவர் தான் இந்த வருஷம் மிதுன ராசியிலேருந்து கடகராசிக்கு ஜூன் ஃபஸ்ட் வீக்கில் பயிற்சியார். அப்படி பார்க்குற போது இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, ஒரு பக்கம் இறை அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருந்துக்கிட்டே இருக்குது. அது ரொம்ப மனிதன் எல்லோருக்குமே இறை அருள் முக்கியம். இந்த வருஷம் உங்களுக்கும் உண்டு. அது மட்டுமல்ல, ஜூன் ஃபஸ்ட் வீக்குக்கு அப்புறம் உங்களுக்கு இந்த வருஷம் பணப்புழக்கம், மணி ரொட்டேஷன், நமக்கு எல்லாருக்கும் தேவை பணம். அந்த பணப்புழக்கம் எப்படி இருக்குன்னா நல்லா இருக்குது. யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் கையில் பணம் இல்லாமல் செலவு பண்ணிகிட்டு இருந்தீங்களோ, இனி ஜூனுக்கு அப்புறம் உங்கள் கையில் எதாவது லிக்விட் கேஷோ பணம் பொருள் நகைகள் இருப்பதற்கான வாய்ப்பு, நீங்கள் உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் இருப்பதற்கான சூழ்நிலைகள், அல்லது எதுலையாவது நீங்கள் முதலீடு பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகள், இதெல்லாமே ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது. இந்த வருஷத்தில் நீங்கள் மெயினாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் பெரிய லெவலில் இருக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். எவ்வளோவுக்கு நீங்கள் லைஃப்